கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 1 வாசிக்கும் பொழுது தாவீதின் அறிக்கை அல்லது தாவீதின் கூற்று, எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நான் ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்வதை பார்க்கிறோம். இந்த கால வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எந்த நேரத்திலும் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் பண்ணுவதற்கு நாம் கடனாளியாக இருக்கிறோம். எந்த நேரத்திலும் எல்லா காலங்களிலும் நாம் தேவனை ஸ்தோத்தரிக்க ஆயத்தமுள்ளவராக இருக்க வேண்டும். தாவீது சொல்லும் பொழுது எல்லா காலத்திலும் ஸ்தோத்திரம் பண்ணுகிறார். பிரச்சனை வரும் பொழுதும், போராட்டங்கள் வரும் பொழுதும், நிந்தனை வரும் பொழுதும், அவமானங்கள் வரும் பொழுதும், உயர்வு வரும் பொழுதும், தாழ்வு வரும் பொழுதும், எல்லா காலங்களிலும் தாவீது ஸ்தோத்திரத்தை செலுத்தினார். இந்த கால வேளையில எப்பொழுதும் நாம் ஸ்தோத்திரத்தை செலுத்த தேவன் விரும்புகிறார். ஸ்தோத்திரத்தை செலுத்தும் பொழுது தேவன் மகிமைப்படுகிறார். ஸ்தோத்திரத்தை செலுத்தும் பொழுது தேவனுடைய பிரசன்னம் உங்களுடைய இல்லத்தையும் உங்கள் உள்ளத்தையும் நிச்சயமாய் ஆளுகை செய்யும். அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரத்தை செலுத்த செலுத்த கிருபை உங்கள் வாழ்க்கையில பெருகும். எனவே தாவீது சொல்லும் பொழுது, கர்த்தரை எக்காலத்தில் நான் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். வாயிலே துதி இருக்கிறது, வாயில தேவனுடைய வசனம் இருக்கிறது, வாயில தேவனை துதித்துக் கொண்டிருக்கக்கூடிய வார்த்தை இருக்கிறது பிரியமானவர்களே. எனவே எப்பொழுதும் நான் தாவீது சொல்லும் பொழுது எப்பொழுதும் நான் தேவனை ஸ்தோத்தரிப்பேன். ஆமா, நம்ம வாழ்க்கையில பார்க்கும்போது எப்பயாவது துதி காணப்படுகிறது, எப்பயாவது ஸ்தோத்திரம் காணப்படுகிறது. ஆனால் அது தவறான காரியமாக இருக்கிறது. தாவீது சொல்லும் பொழுது நான் எப்பொழுதும் ஸ்தோத்தரிப்பேன். Praise the Lord. இந்த நாள்ல நாம் அநேக ஸ்தோத்திரத்தினால கிருபை பெருகும் பிரியமானவர்களே. நாம் அநேக நேரம் ஸ்தோத்திரம் செலுத்துவதில்லை. அநேக பிரச்சனை போராட்டங்கள் வரும்பொழுது ஸ்தோத்திரத்தை மறந்து விடுகிறோம். ஆனால் தேவன் நமக்கு உண்டான நமக்கு கொடுத்த சித்தமே நாம் எல்லா நேரங்களிலும் ஸ்தோத்திரம் செலுத்த தான் தேவன் விரும்புகிறார். ஒரு வருஷத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 50ஆம் சங்கீதம் 23 சொல்லும் பொழுது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். இதை சரியாக புரிந்து கொண்ட தாவீது, இதை சரியாக ஸ்தோத்திர நிதானமாய் புரிந்து கொண்ட தாவீது சொன்ன காரியம்தான், ஸ்தோத்திரத்தை பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். இந்த நாளில் தேவனை மகிமைப்படுத்த நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே அவரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த அவர் உங்களை மகிமைப்படுத்துவார். வார்த்தை அப்படித்தான் சொல்கிறது. ஆமா, வார்த்தை வசனங்கள் அப்படித்தான் சொல்கிறது பிரியமானவர்களே. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை கனம் பண்ணுவதை நான் கனம் பண்ணுவேன். நாம் அவரை கனம் பண்ண, அவருக்கு மரியாதை செலுத்த நாம் நிச்சயமா அவர் நம்மை கனம் பண்ணுகிறவராக இருக்கிறார். இந்த நாளில் உங்களை கனம் பண்ணுகிற தேவன், நீங்கள் ஸ்தோத்திரத்தை பலியிடும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய எல்லையை ஆசீர்வதிக்கிற தேவன். ஸ்தோத்திரத்தை பலி செலுத்தும் பொழுது, ஸ்தோத்திர பலியை செலுத்தும் பொழுது நம்முடைய எல்லையை ஆசீர்வதிக்கிற தேவன். அது மாத்திரமல்ல, ஊழியத்தை ஆசீர்வதிக்கிற தேவன், பிசினஸ் ஆசீர்வதிக்கிற தேவன், நம்முடைய போக்குவரத்தை ஆசீர்வதிக்கிற தேவன், நம்முடைய எல்லா காரியங்களையும் தேவன் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்ல விரும்புகிறார். Praise the Lord. ஸ்தோத்திரம் அப்படின்னா நன்றி. ஆமா, நன்றியை காணிக்கையை சொல்ல, நன்றியை படைக்க, நன்றியை பலி செலுத்த தேவன் என்ன செய்ய நன்றி பலியை விரும்புகிறார். இந்த நாளில் நம்முடைய உள்ளம் நன்றியால் நிறைந்திருப்பதாக. நன்றி சொல்ல சொல்ல நமக்குள்ள காணப்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், தேவையற்ற எண்ணங்கள் நிச்சயமாய் அழிந்து போகும். எனவே அதிகமாய் ஸ்தோத்திரத்தை தேவன் விரும்புகிறார். அதில் சொல்லும் பொழுது சங்கீதம் 50ஆம் சங்கீதம் 14-15 வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 50ஆம் சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது, தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனையை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இந்த கால வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதரா, நம்முடைய வாழ்க்கையில பார்க்கும்போது கரெக்டாக செட்டில்மெண்ட்டுக்கு நேராக போய்கிட்டு இருக்கிறோம் நினைக்கும் போது சில காலங்கள் ஆபத்து வேலையாக அமைகிறது. அந்த ஆபத்து யார்கிட்ட இருந்தாலும் வரலாம், எதிராளிகிட்ட இருந்து வரலாம், துரோகிகிட்ட இருந்து வரலாம், அல்லது நம்மை சார்ந்து கொண்டிருக்க கூட வரலாம். இவன் சொல்லும் பொழுது ஆபத்து வருகிறது. ஆமாம், போக்குவரத்துல சரியாய் நாம் நிதானமாய் வாகனத்தை ஓட்டி கொண்டிருப்போம். எங்கேயோ இருந்து ஆமாம் ஒரு தாக்குதலை போல ஒரு இடையூறு வருகிறது. ஆனால் வசனம் சொல்கிறது, வார்த்தை சொல்கிறது, ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு. ஆமா, நீ ஸ்தோத்திரத்தை செலுத்தி கொண்டே இரு, ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவா. இந்த நாள்ல தேவ தூதர்கள் ஆமா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆறு சிறகால பறந்து கொண்டிருக்கிறார்கள். கேருபீன்களும் சேராபீன்களும் தேவனை ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவள் பறந்து கொண்டு இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி அவள் ஓயாமல் ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளில் ஓயாமல் ஸ்தோத்திரம் பண்ணத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமா, ஸ்தோத்திரம் பண்ண அழைக்கப்பட்டிருக்கிறோம். வீண் வார்த்தை அல்ல, தேவையற்ற காரியத்தை நாம் நிறுத்திவிட்டு அதிகமாய் ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது இந்த நாளில் நிச்சயமாய் அதிகமாய் ஸ்தோத்திர பலி செலுத்தும் பொழுது, ஆமா, ஸ்தோத்திர பலி புக்ஸ் வாங்கி படித்த தப்பு இல்லை. ஆமா, ஸ்தோத்திரத்தை அதிகமாக செலுத்தும் போது நிச்சயமாக நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள், நீங்கள் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். எனவே நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனை செலுத்து. ஆமா, பொருத்தனை பண்ணியிருந்தீங்கன்னா செலுத்து. ஆமா, நீ என்ன செய்யணும் அப்படின்னா ஸ்தோத்திரத்தை பலியிட வேண்டும். ஆமா ஆமா, நீ ஸ்தோத்திரத்தை பலியிட பலியிட ஒவ்வொரு காளையை வெட்டுறீங்க. ஆமா, ஒரு ஸ்தோத்திரம் பண்ண பண்ண ஒரு காளையை தேவனுக்கு வெட்டுறீங்க. ஒரு ஸ்தோத்திரம் பண்ண பண்ண ஒரு ஆட்டு குட்டியை தேவனுக்கு வெட்டுறீங்க. ஸ்தோத்திரம் பண்ணும்போது ஒரு ஆட்டுக்கடாவை தேவனுக்கு பலி செலுத்துறீங்க. இப்ப ஸ்தோத்திரம் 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 சொல்ல சொல்ல கிருபை பெறுகிறது, உங்களுக்கு பாதுகாப்பு உண்டாகுது பிரியமானவர்களே. எனவே சிறு பிள்ளைகளுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வாலிப பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். என்ன ஸ்தோத்திரம் பண்ண சொல்ல கற்றுக் கொடுக்கணும். ஆமா, ஆதி சபைகள் அதிகமாக ஸ்தோத்திரம் பண்ணினார்கள். ஆமா, இன்னைக்கு ஸ்தோத்திரம் பண்ணாமல் இருக்கிறனால தான் சீக்கிரம் ஜெபத்தை முடிச்சிடறான். 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஜெபத்தை முடிச்சிடறான். ஆமா, 5000 ஸ்தோத்திரம், 10,000 ஸ்தோத்திரம், ஒரு அரை மணி நேரம் ஸ்தோத்திரம், ஒரு மணி நேரம் ஸ்தோத்திரம் பண்ண பண்ண தான் கிருபை பெறுகிறது. எனவே ஸ்தோத்திரம் பண்ணாமல் இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்றாங்கன்னா சீக்கிரத்தை பிரேயரை முடிச்சிடறாங்க. எனவே ஸ்தோத்திரம் பண்ண பண்ண கிருபை பெருகும். இந்த பிரசங்கம் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்கட்டும் பிரியமானவர்களே. எனவே கடன் பிரச்சனை, போராட்டங்கள், அவமானங்கள், ஏதோ காரியங்களை அழுத்தி கொண்டிருக்கிறதோ நீங்கள் அதிகமாய் ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது தேவன் நிச்சயமாய் உங்கள் எல்லைகளை வந்து ஆசீர்வதிப்பார், உங்களை விடுவிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே ஸ்தோத்திரம் பண்ணும்போது கிருபை பெறுகிறது பிரியமானவர்களே. நீ அதிகமாக ஸ்தோத்திரம் பண்ணுங்க, கர்த்தர் நிச்சயம் உங்களை விடுவிப்பார். இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 2 கொரிந்தியர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 15 சொல்லும் பொழுது, 2 கொரிந்தியர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 15 தேவனுடைய மகிமையை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவைகளெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. தேவனுடைய மகிமை, நம்ம தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவான கிருபையானது. இப்ப ஒரு மகிமை விளங்க வேண்டும், அந்த மகிமையை கொண்டு வரக்கூடிய கிருபை.
ஒரு மகிமை எஸ்டாப்ளிஷ் ஆக வேண்டும். என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மகிமை காணப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். தேவனுடைய குளோரி எப்பொழுதும் என்னை ஃபாலோ பண்ண விரும்புகிறேன். தேவனுடைய குளோரி என்னை முன்னோட்டமாய் பின்னோட்டமாய் ஆளுகை செய்ய முடியும் விரும்புகிறேன். இந்த கிருபை, அந்த அப்படிப்பட்ட மகிமையான கிருபை என் வாழ்க்கையில் பெருக வேண்டும் என்றால், அது விலக வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஸ்தோத்திரத்தை சொல்ல வேண்டும். அப்போ ஸ்தோத்திரத்தை சொல்ல வேண்டும். பஸ்ஸில் போகும்போது ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே போகலாம். ஆமாம், வீண் வார்த்தைகளை கேட்பதற்கு பதிலாக ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே போகலாம். சினிமா பாட்டுகள் சில நேரம் நம்மளோட மைண்ட் செட்டை மாற்றிக்கிட்டே இருக்கும், ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே போகலாம். ஆமாம், அப்போ சில நேரம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போக போகிறீங்க, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே போகலாம். ஆமாம், ஒர்க்கில் இருக்கும்போது ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வீண் வார்த்தைகளை பேசாதபடிக்கு, வீணான தியானங்கள் யோசிக்காதபடிக்கு, தவறான எண்ணங்கள் பிசாசு விதைக்கும் பொழுது நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்கலாம். தவறான எண்ணங்கள் விதைக்கும் பொழுது, தவறான எண்ணங்கள் உங்களை கையாளும் பொழுது, அல்லது ஏதோ ஒரு எண்ணம் உங்களை அப்படியே கொண்டு போகுது அப்படின்னா அந்த டிராவலை நீங்கள் பயணிக்காதபடிக்கு நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது தேவன் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஆமாம் கிருபை செய்வார். எனவே இந்த நாள் ஆதி சபை ஸ்தோத்திரத்தை விட்டு ஸ்தோத்திரம் பண்ணினது. இப்போ இருக்கக்கூடிய சபையை ஸ்தோத்திரத்தை விட்டு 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 விட்டது. அப்போ ஆதி அப்போஸ்தலர்கள் அதிகமாய் ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆமாம், அவங்க ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அப்பம் பிற்பதிலும், ஆமாம், ஸ்தோத்திரம் பண்ணுவதிலும் செபிப்பதிலும் இடைவிடாமல் தரித்திருந்தார்கள். அப்ப ஸ்தோத்திரம் பண்ண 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 ஆதி சபையில அற்புதம் நடந்தது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில வியாதியோடு வாழ்ந்து கொண்டு அருமையான சகோதரா, நீ ஏன் அதிகமாய் ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்க கூடாது? ஆமா, அதிகமாக ஏன் ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்க கூடாது? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படி ஏன் அதிகமாய் சொல்லக்கூடாது? கடன் பிரச்சனையோடு போராட்டத்தோடு தவறான பாவ வழக்கத்தோடு வாழக்கூடிய அன்பு சகோதரா, ஆண்டவரே இதிலிருந்து வெளியே கொண்டு வாரும் என்று சொல்லி ஏன் ஸ்தோத்திரம் பண்ணக்கூடாது? ஸ்தோத்திரம் பண்ண பண்ண தேவன் நம்மை ஆமா பாவ காரியங்களிலிருந்து வெளியே கொண்டு வருவார், நிச்சயமாய் நம்மை நடத்துவார். அப்ப 2 கொரிந்தியர் 4:15 சொல்லும் பொழுது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே, ஆமா, அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு கிருபை பெருகுது. ஆமா, அநேகர் ஸ்தோத்திரம் பண்ண பண்ண, ஒரு கூட்டம் ஸ்தோத்திரம் பண்ண பண்ண என்ன நடக்குது அப்படின்னா, அந்த இடத்துல ஆமா இருள் சக்தி அல்ல, ஒளியின் வல்லமை. ஆமா, வார்த்தையில் ஆதியில வார்த்தை இருந்ததில்ல, அந்த வார்த்தை தான் இப்போ என்ன செய்யுதுன்னா வெளிப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில வார்த்தை வெளிப்படுகிறது. நீ ஸ்தோத்திரம் பண்ண பண்ண உன் வீட்டில் தேவன் ஆளுகை செய்கிறார். எனவே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமா, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமா ஆமா, அல்ல இல்லை எனக்கு நல்ல சூழ்நிலை இல்லையே, இல்லை இல்லை, எக்காலத்திலும் ஸ்தோத்திரம். சூழ்நிலை வேற மாதிரி இருக்க, எக்காலத்திலும் ஸ்தோத்திரம். சூழ்நிலை எனக்கு பாதகமாக இருக்கிறதே பரவாயில்லை, எக்காலத்திலும் ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டு இருங்க. ஆமென். அதுதான் நம்ம குறித்து தேவன் விரும்பக்கூடிய காரியமாக இருக்கிறது. இன்னொரு வசனத்தை வாசிக்கும் பொழுது பிலிப்பியர் 4:6, ஆமா, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்துக்குரிய ஜெபத்தினால் வேண்டுதல் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எல்லாரும் தெரிந்த வசனம் பிலிப்பியர் புத்தகம் 4:6. இங்க பார்க்கும்போது ஒன்றுக்கும் கவலைப்படாமல் நீ என்ன செய்யணும்னா ஸ்தோத்திரத்தை செலுத்தணும்னு சொல்லப்பட்டு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்திற்குரிய ஜெபத்தினால் வேண்டுதல் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இரு, விண்ணப்பத்தை பாஸ் பண்ணிக்கிட்டே இரு. சூப்பர்ல, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இரு, நீ தேவனுக்கு சொல்லிக்கிட்டே இரு, விண்ணப்பத்தை ஆமா மேலே அனுப்பிக்கிட்டே இரு.
அப்போ ஒன்றுக்கும் கவலைப்படாத, கவலைப்படாத. நம்ம கவலைப்படும் போதெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சூப்பர்ல. கவலைப்படக்கூடிய காரியம் நிகழும் போது ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தேவன் நம்மை நிச்சயமாய் காப்பாற்றுவார். ஸ்தோத்திரத்துக்கு அவர் வல்லமை இருக்கிறது. தேவனுக்கு நன்றி செலுத்தும் போது வல்லமை இருக்கிறது. ஆமா, நன்றி செலுத்தும் போது தேவன் அந்த இடத்துல கிரியை செய்கிறார். நன்றி செலுத்தும் போது நீங்க அவருக்கு ஒரு சிங்காசனத்தை அமைக்கிறீர்கள். நன்றி செலுத்தும் போது அந்த இடத்துல வாசம் பண்ணும்படி ஒரு சேரை போடுறீங்க. ஆண்டவர்கிட்ட ஒரு சேரை போடுறீங்க, உட்காருங்க ஆண்டவரே, மகிமை செலுத்துறீங்க. எனவே இந்த காலை வேளையில ஆமா, நீர் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் பிள்ளைகளுடைய ப்ரமோஷன், பிள்ளைகளுடைய படிப்பு, ஆமாம், வெளிநாட்டு படிப்பு, ஆமாம், குழந்தை காரியங்கள், இப்படி நிறைய கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும், நிறைய கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும். திருமண காரியங்கள், ஆமாம், நான் ஒரு நல்ல செட்டில்மெண்ட்டுக்கு நேரம் போக விரும்புகிறேன், ஆனால் நடக்கலை, இப்படி ஏதோ காரியத்துக்கு கவலைப்பட, ஒன்றுக்கும் கவலைப்படாம. ஆமாம், ஆத்துமாக்கள் வரலை, சர்ச்சு டெவலப்மெண்ட் ஆகலை, இதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத. கர்த்தர் நிச்சயம் உன் மேலே அசைவாடுவார், உன் மேலே தேவனுடைய வல்லமை பெருகும் புரியுமா. எனவே அந்நிய பாஷை ஸ்தோத்திரம். ஆமாம், அந்நிய பாஷை ஸ்தோத்திரம். இதவே பேசி இதையவே சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதிலே நாம் மூழ்கி இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். எனவே ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆளுகை செய்யும் போட்டிருக்கு. அப்பொழுது தேவ சமாதானம் ஒரு, அதுக்கப்புறம் ஒரு வருது பாருங்களேன், ஒரு பிரசன்னம், அதுக்கப்புறம் ஒரு வருது பாருங்களேன், ஒரு வல்லமை. அந்த வல்லமைக்கு ஈடு இணை இல்லை. ஆமாம், ஸ்தோத்திரம் பண்ணிட்டு நீ ஆண்டவர்கிட்ட உன்னுடைய காரியத்தை ஒப்படைத்த பிறகு ஒரு தேவ சமாதானம் இருதயத்தை ஆளுகை செய்யும் பார்த்தீங்களா? அது என்னென்ன கர்த்தர் கொடுத்துட்டாருங்கிற ஒரு வல்லமை. Praise the Lord. எனவே அன்னாள், ஆமாம், அப்புறம் துக்கமுகமாய் காணப்படவில்லை. ஆமாம், அன்னாள், ஆமாம், சாமுவேலுடைய அம்மா மதர் ஜெபிக்கிறார்கள். ஜெபிக்கும் பொழுது தேவனுடைய சமூகத்தில் இருதயத்தை கொட்டுகிறார்கள். கொட்டும் பொழுது, கொட்டிட்டு வரும்பொழுது அதுக்கப்புறம் அவன் ஏலி சொல்றார். ஏலி அந்த பாஸ்டர், அந்த ஆசாரிப்பு கூடாரத்துடைய, ஆமாம், ஊழியக்கார், அந்த ஏலி சொல்லும் பொழுது சமாதானத்தோட போ, இஸ்ரவேலின் தேவன்ட்ட நீ ஜெபிச்சிட்ட, ஆமாம், ஒன்று அவர் பார்த்துக்கிடுவார்னு சொல்லி அனுப்பும் பொழுது அந்த அன்னாள் அப்புறம் துக்கமுகமாய் காணப்படவில்லை. ஏன்னா ஜெபத்தை கேட்டுட்டான்னு உறுதியான நம்பிக்கை, ஒரு உறுதியான கான்ஃபிடன்ட் கிடைச்சிச்சு, உறுதியான நம்பிக்கை அந்த சகோதரி கிடைச்சது. அதனால் அதுக்கப்புறம் துக்கமுகமாய் காணப்படவில்லை. இந்த கால வேளையில ஜெபத்தில் சொல்லி சொல்லி துக்கமுகமாய் இருக்கக்கூடிய அன்பு சகோதரா, ஜெபித்து விட்டு துக்கமுகத்தோடு காணப்படக்கூடிய அன்பு சகோதரியா, இல்லை இல்லை, அப்போனா ஜெபத்தில் உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். ஜெபத்தை கேட்பார் என்கிற உறுதியாய் நம்பிக்கை நமக்குள்ள வரும்பொழுது நிச்சயமாய் நாம் துக்கமுகமாய் இருப்பதில்லை. எனவே வசனம் சொல்கிறது, பிலிப்பியருக்கு பவுல் சொல்கிறார், ஒன்றுக்கும் கவலைப்படாமல் நீ என்ன செய்யணும்னா ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். எபேசியர் 5:4 சொல்லும் பொழுது அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும். அப்ப என்ன தகும் சொல்றார்? ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இரு, அது தகும் என்று சொல்கிறார். புத்தியீனமான பேச்சு, வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள். இந்த மூன்று காரியம் நம்முடைய கேரக்டரை மாற்றுது ரொம்ப.
ரொம்ப காமெடி பீஸ் ஆகிடக்கூடாது. ஆமாம், ரொம்ப வம்புழுக்கக்கூடியவர்களாக மாற்றிக்கூடாது. ரொம்ப புத்தீனமான பேசக்கூடாது. ஆமாம் ஆமாம், ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். யோசுவாவை பார்த்து சொல்லும் பொழுது ஞானமாய் நடந்து கொள். இந்த திருவசனத்தை கை கொண்டு, இந்த வார்த்தையை கை கொண்டு இதவே பேசு, நீ ஞானமாய் நடந்து கொள்வாய், புத்திமானாய் நடந்து கொள்வாய், உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். இந்த கால வேளையில ஞானமாய் நடக்க, புத்திமானாய் நடக்க தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமாம், புத்திமானாய் நடக்க வேண்டும், கல்விமானாய் நடக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆமாம் பல மான்கள் நம்ம வாழ்க்கையில வேணும். ஆமாம், அப்படித்தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். நீதிமானாக இருக்க, கல்விமானாக இருக்க, ஆமாம், புத்திமானாக இருக்க, இப்படிப்பட்ட மான்கள் வேணும். அப்போ அப்படித்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே ஆமாம், வம்பும் புத்தியனமான பேச்சும் பரியாசம் தகாதவைகள், ஸ்தோத்திரம் பண்ணுவதே தகும். ஆமாம், என்ன தகும் சார்? ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இரு. ஆமாம், பிரச்சனை வருகிறதே ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டு, போராட்டங்கள் வருகிறதே, ஓ மரண பயம் வருகிறதே ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இரு, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இரு. ஆமாம், எக்காலத்திலும் ஸ்தோத்திரம். ஏன்னா எக்காலத்திலும் ஸ்தோத்திரம் பண்ணி தான் தாவீது தப்புவித்தார். ஆமாம், இந்த சங்கீதம் 34ஆம் சங்கீதமே, ஆமாம், இஸ்ரவேல் ராஜாவால் தேடப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆமாம், தேடப்படக்கூடிய குற்றவாளியை அறிவிக்கப்படுகிறார். இவன் பக்கத்து நாட்டில் பெலிஸ்தீன் நாட்டில் போய் அடைக்கலம் பண்ணலாம்னு பார்த்தா அவன் ஆல்ரெடி சின்ன வயசுலேயே கோலியாத்தை போட்டு தள்ளிட்டான். அப்போ அங்கே போய் ஒளிந்து கொள்ள முடியாது. ஆமாம், இஸ்ரவேல் மாதிரி ஒரு ராஜாக்கள் கிடையாது, ஒரு 4-5 ராஜாக்கள் பெலிஸ்தீன் தேசத்தை ஆண்டு கொண்டிருந்தார்கள். அப்போ ஆகீஸ் ராஜாட்ட போறார். ஆகீஸ் ராஜா பேர் தான் அபிமெலேக்கு. ஆமாம், அந்த நாட்கள் அபிமெலேக்குங்கிற பேரில் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ ஆகீஸ் ராஜாட்ட போய் இருக்கிறாரு. இப்போ ஆகீஸ் ராஜாட்ட போகும்பொழுது ஏதோ பாதுகாப்புக்காய் போகும்பொழுது இவங்க பார்த்தீங்கன்னா தாவீது அங்கிட்ட ஓவரா புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. தாவீதை பெலிஸ்தீன் ராஜாவுக்கு முன்பாய் புகழ ஆரம்பித்தார்கள். எனவே அந்த இடத்துல தாவீது பைத்தியம் பிடித்தவனை போல, பித்து பிடித்தவனை போல ஸ்தோத்திரம் ஒரு மாதிரி நடந்துட்டு வெளியே வந்ததை பார்க்குறோம். இதை 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனம் நம்ம வாசிக்க முடியும். அப்ப அந்த இடத்துல தாவீது தன்னை ஒரு மாதிரியை மாற்றி தப்பு வைக்கிறார். அப்ப பார்க்கும்போது எல்லா காலங்களையும் ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய நிலைமைக்குள்ளாக தாவீது இருந்தால் கர்த்தர் தாவீதை ஆசீர்வதித்தார். Praise the Lord. எனவே கர்த்தர் தாவீதின் குமாரன் என்று எண்ணப்பட்டார். ஆமா, தாவீதின் குமாரன் என்று கர்த்தர் அழைக்கப்பட்டார். ஆமா, அப்ப தாவீது குமாரனுக்கு என்றென்றைக்கு ஒரு சிங்காசனம் இருந்தது. ஏன் சிங்காசனம் இருந்துச்சுன்னா, தாவீது தன்னுடைய வாழ்க்கையில எப்போதும் துதி நிறைந்த மனுஷனாக, தாவீது தன்னுடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம் நிறைந்த மனுஷனாக, தாவீது தன் வாழ்க்கையில எப்போதும் தேவனுடைய பிரசன்னம் நிறைந்தவனாக வாழ்ந்ததுனால தான் தேவன் தாவீதை பயன்படுத்தினார். பிரியமானவர்களே, இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 1 தெசலோனிக்கேயர் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 18 சொல்லும் பொழுது, எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. என்ன சித்தம் அப்படின்னா, என்ன சித்தமாயிருக்கிறதுனா, ஆமா, தேவன் ஒரு சித்தம் வைத்து என்னன்னா எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம். சூப்பர்ல, வா, இது எப்படி இருக்கு? எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. முதல் சித்தமே இதாங்க. ஆமா, அதுக்கப்புறம் சித்தத்தை பார்த்துக்கலாம். சித்தம் 1, சித்தம் 2 நிறைய பார்த்துக்கலாம்.
God's will 1 2 3 அப்படி நிறைய பார்த்துக்கலாம். முதல் சித்தமே, ஆமா, எல்லாவற்றையும் குறித்து நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுவதே தேவ சித்தமாக இருக்கிறது. ஆமா, எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படுவது தேவ சித்தம். அது ஒரு வசனம் வருது. இங்கே சொல்லும் போது எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதை கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அப்ப சித்தம் என்ன சார் அப்படின்னா ஸ்தோத்திரம் பண்ணு. ஆமா, அழைப்பு இருக்கா இல்லையான்னு தெரியலையே, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இரு. பிரச்சனை போராட்டம் தீர்ந்து போகுமான்னு தெரியலையே, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இரு. ஆமா, ஒரு நாளைக்கு 5000 ஸ்தோத்திரம் 10,000 ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இரு. அப்படியே ஸ்தோத்திரத்திலே வாழுங்க, ஸ்தோத்திரத்திலே வாழுங்க. நிச்சயமாய் வாழும் பொழுது அதில் சொல்லும் பொழுது 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18 வாசிக்கிறோம். அதுக்கு முந்தின வசனம் வாசிக்கும் பொழுது எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஆமா, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு வருது வசனம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 16 17 18 நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்ப எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. அதுக்கு மாத்திரம் அது மாத்திரம் இல்லை, ஆமா, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இரு, ஸ்தோத்திரத்திலே வாழுங்க. Praise Lord. ஆமா, மீன் தண்ணி இல்லாமல் வாழ முடியாது. ஆமாம், மனுஷன் அந்த காற்றை சுவாசிக்காம வாழ முடியாது. அதே போல கிறிஸ்தவன் ஸ்தோத்திரம் பண்ணாமல் வாழக்கூடாது. ஆமாம், ஸ்தோத்திரம் பண்ணாமல் கிறிஸ்தவன் வாழக்கூடாது. ஆண்டுடைய பிள்ளைகள் வாழக்கூடாது. ஆமாம், ஆண்டுடைய பிள்ளையை வாழணுமாவே ஸ்தோத்திரம் தேவை. ஆமாம், இப்போ பார்க்கும்போது எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதை கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கு. ஒரு பிரம்மாண்டமான சித்தம் என்ன சார் அப்படின்னா, நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆமாம், அதான் சித்தம். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சித்தத்தை அவர் பார்த்துக்கிடுவார். அந்த சித்தம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், நிறைவு செய்ய விரும்புகிறேன். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 15 சொல்லும் பொழுது, ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோ. ஆமா, ஸ்தோத்திரத்தை செய்ய வைக்கிறதே அவர் தான். ஆமா, ஸ்தோத்திரம் பண்ண தூண்டுறதே அவர் தான். சூப்பர்ல. ஆமா, ஸ்தோத்திரம் பண்ணும்போது வாய்ஸ் வரணும்ல, அது அவர் தான். ஸ்தோத்திரம் பண்றதுக்கு பலன் வேணும்ல, அது அவர் தான். எல்லாமே அவர் தான். இப்ப ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமா எப்போதும் தேவனுக்கு செலுத்த, அவர் மூலமா கிறிஸ்து மூலமா எங்க கொண்டு போங்கன்னா பிதாவுக்கு பாஸ் பண்ணுங்க. இதுதான் கரெக்டான டிரான்ஸ்லேஷன், இதுதான் அர்த்தம். அப்ப கிறிஸ்து மூலமா ஸ்தோத்திரம் பிதாவுக்கு சொன்னாலும் சரி, பரிசுத்தாவிக்கு சொன்னாலும் சரி, ஆமா பிதாவுக்கு, ஆமா இயேசு கிறிஸ்துக்கு சொன்னாலும் சரி, ஆமா நீ யாருக்கு சொன்னாலும் எங்க போகும்னா பிதாவுக்கு தான் ஸ்தோத்திரம். அங்க அதை கடத்துக்கிறார்கள், ஷிஃப்ட் படுத்துறாங்க. ஆமா, பரிசுத்தாவி ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுதும் ஆமா அது குமாரனுக்கு போகிறது, குமாரனை ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுதும் அது பிதாவுக்கு போகிறது. ஆமா, யாருக்கு ஸ்தோத்திரம் பண்ணாலும் அது பிதாவுக்கு சென்றடைகிறது. ஏனென்றால் அவர்கள் ஆமா பிதாவுக்கு நேராக மகிமையை அவர்கள் என்ன செய்ய கடத்தி கொண்டிருக்கிறார்கள். Praise Lord. எனவே ஆமா யாருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுறது குழப்பம் கூடாது. ஆமா, எல்லா ஆமா திருத்துவத்துக்கு ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருக்கிறது நல்லதுதான். இப்ப சொல்லும்பொழுது ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் முதலின் கனியாகிய, ஆமா இங்க பார்க்கும்போது பிரைஸ் ஃப்ரூட்னு சொல்லப்பட்டு, பிரைஸ் ஃப்ரூட் சூப்பர்ல. அப்ப துதி, ஆமா ஸ்தோத்திரம், ஆமா உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமா எப்போதும் செலுத்த கடமை. எப்போதும் செலுத்திட்டே இருங்க. ஆமா, நம்ம ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிச்சோம் அப்படின்னா, ஆமா கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பே, அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கிறோம். எப்பொழுதும் ஆரம்பிச்சுட்டு நான் இங்கே முடிக்கும் போது எப்போதும் முடிக்க விரும்புகிறேன். சூப்பர்ல. இங்கே முடிக்கும் போதும் அவர் மூலமா எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடமை. அப்ப துதி பலியை செலுத்துங்க. ஆமா, துதி பலி செலுத்துங்க. ஒவ்வொரு நாளும் பலி செலுத்துங்க. Praise Lord.
ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு ஆமாம் ஸ்தோத்திரம் பண்ண பண்ண ஒரு ஆட்டை கொடுக்குறீங்க. ஸ்தோத்திரம் பண்ண பண்ண ஒரு ஆமாம் ஒரு மாடை பலி செலுத்துறீங்க. ஸ்தோத்திரம் பண்ண பண்ண ஒரு புறா குஞ்சை பலி செலுத்துறீங்க. ஸ்தோத்திரம் பண்ண பண்ண ஏதோ ஒன்று ஆமாம் ஆண்டவருக்கு அர்ப்பணிச்சு கொண்டே இருக்கிறீங்க. எனவே நீங்கள் ஸ்தோத்திர பலி செலுத்துங்க. பலி செலுத்தும் பொழுது நிச்சயமாய் பரலோகம் அங்கீகரிக்கிறது. ஸ்தோத்திரம் பண்ணுவதுதான் தேவனுடைய சித்தம், அவ்வளோதான். ஆமாம் சார், பிரச்சனை புறா ஸ்தோத்திரம் பண்ணுவதுதான் தேவ சித்தம். ஆமாம், காரியம் வேறமாய் போயிட்டு இருக்கேன், ஸ்தோத்திரம் பண்ணுவதுதான் தேவ சித்தம். ஆமாம், மரண பள்ளத்தாக்கு வருது சார், நல்ல பள்ளத்தாக்கு இல்லை. ஆமாம், பெராக்கா பள்ளத்தாக்கு இல்லை, மரண பள்ளத்தாக்கு வருகிறது. ஸ்தோத்திரம் பண்ணுவதுதான். ஸ்தோத்திரம் பண்ண பண்ண தான் அழுகையின் பள்ளத்தாக்கை நாம் கடக்க முடியும். ஸ்தோத்திரம் பண்ண பண்ண அழுகையின் பள்ளத்தாக்கை உருவம் நடந்து அதை நீரூற்றாகி மாற்றிக்கொள்ள முடியும். எனவே இந்த நாளில் ஸ்தோத்திரம் பண்ணுவதற்கென்று தேவன் உங்களை அழைக்கிறார் சகோதரா, தேவன் உங்களை அழைக்கிறார் அன்பு சகோதரியே. எனவே ஸ்தோத்திரம் பண்ணும்போது கிருபை பெருகும். நீங்கள் ஏற்கனவே பல நாட்களாய் ஸ்தோத்திரம் பண்ணினவர்கள், பல ஆண்டுகளுக்கு முன்பாய் பல நேரம் பல மணி நேரம் ஸ்தோத்திரம் பண்ணினவர்கள் இப்போ விட்டுட்டீங்க, மறுபடியும் வாங்க. ஆமாம், இப்போ விட்டுட்டீங்க, மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறார் இந்த ஊழியக்காரர் மூலமாய், அடியன் மூலமாய். ஆமாம், மறுபடியும் நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும் என்று தேவன் ஞாபகப்படுத்துகிறார். அவ்வளோதான். ஆமாம் ஆமாம், ரிக்வஸ்ட் பண்ணுறார் உங்களை மறுபடியும் அந்த அந்த ஆமாம் ஆழத்துக்கு கொண்டு போய் வலைய போடுங்கன்னு சொன்னார்ல, இப்போ மறுபடியும் உங்களை ஆழத்துக்கு கூட்டு போறார். அவருடைய பிரசன்னம் என்கிற ஆழத்துக்கு கூட்டு போகிறார். அவருடைய வல்லமை என்கிற ஆழத்துக்கு கூட்டு போகிறார். அவருடைய மகிமை என்கிற ஆழத்துக்கு கூட்டு போகிறார். வாருங்கள், நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பண்ணி தேவனை மகிமைப்படுத்துவோம். நிச்சயமாய் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்களை சந்திப்போம். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.